வணக்கம் மக்களே, நாம் இந்த ஆரோக்கியமான பதிவில் கேழ்வரகில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவமைகளை பற்றி விளக்கமாக பார்க்க போகிறோம். நமக்கு கிடைப்பதற்கு அரிதாக இருக்கக்கூடிய சிறுதானிய வகைகளில் ஒன்று தான் இந்த கேழ்வரகு. ஸோ கேழ்வரகு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அது நம்மளுடைய உடலுக்கு வலிமையை கொடுக்கக்கூடியது. கேழ்வரகுல இருக்கக்கூடிய கொலஸ்ட்ரால் மற்றும் சோடியத்தினுடைய அளவு குறைவு அப்படின்றதால இது இதய ஆரோக்கியத்தை நமக்கு மேம்படுத்தும். விட்டமின் பி சத்துக்கள் கேழ்வரகுல இருக்குது, கால்சியம் சத்துக்கள் இருக்கிறதால இது எலும்பு ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். நம்ம ஆரோக்கியமான பிரேக்ஃபாஸ்ட்டாக, அதாவது காலை உணவாக நம்மளுடைய உணவுகளில் முக்கிய நுண்ணூட்ட சத்துக்கள் நிறைந்திருக்கக்கூடிய கேழ்வரகுகள் எடுத்துக்கொள்ளும் போது கிடைக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள்லாம் என்னென்ன, அந்த ஊட்டச்சத்துக்களால் என்னென்ன மருத்துவ நன்மைகள் கிடைக்குது அப்படின்றத பற்றி நம்ம தெளிவாக விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக்கை கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா அது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோட அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். எலும்பு ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு கேழ்வரகு வந்து எடுத்துக்கொள்ளலாம். அதாவது ஒரு 40 வயசுக்கு அப்புறம் கூட நம்ம எலும்புகளை வந்து வலுவாக வைத்துக் கொள்வதற்கு, கீழே விழுந்துட்டோம் அப்படின்னா உடனே எலும்பு முறிவெல்லாம் ஏற்படாமல் இருக்கிறதுக்கெல்லாம் நம்ம கேழ்வரகு எடுத்துக்கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம்தான். ஏன்னா கேழ்வரகு எலும்பு மற்றும் பற்களினுடைய ஆரோக்கியத்தை வந்து மேம்படுத்துது. ஸோ குறிப்பாக வந்து பார்த்தோம்னா ஈறுகள் ரத்த கசிவு ஏற்படுவது, அதன் மூலமாக பற்கள் வந்து வலுவிழந்து போவது போன்ற பிரச்சனைகள் எல்லாத்தையுமே கால்சியம் சத்து கொடுத்து நமக்கு பூர்த்தி பண்ணிடும். கால்சியம் சத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ கேழ்வரகு வந்து பாலை விட அதிக கால்சியம் சத்து கொண்டு இருக்குது. 100 கிராம் கேழ்வரகுல 364 மில்லிகிராம் அளவு கால்சியம் சத்து இருக்குது. வலுவான எலும்புகள் மற்றும் பற்களை பராமரிக்கிறதுக்கெல்லாம் கால்சியம் சத்து அவசியம் இல்லையா? ஸோ அதனால் நீங்கள் குழந்தைகள் ஆரம்பித்து இளைஞர்களை தொடங்கி முதியோர்கள் வரைக்கும் அனைவருக்குமே அவங்களுக்கு வந்து நீங்கள் கேழ்வரகு வந்து கொடுக்கலாம். இது எலும்பு அடர்த்தி குறைபாட்டை தடுக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். தசை வளர்ச்சியை ஆரோக்கியமான முறையில் பராமரிக்கும். அதாவது தசைகள் வந்து இயல்பான அளவில் சுருங்கி விரியும், தசை இயக்க செயல்பாடு சிறப்பாகவே இருக்கும். அதனால் தசை வளர்ச்சி ஆரோக்கியமாக இருக்கிறதுக்குமே நம்ம கேழ்வரகு எடுத்துக்கலாம். ஸோ நமக்கு அந்த எந்த விதமான எலும்பு சார்ந்த பிரச்சனையும் இருக்காது. ஆஸ்டியோபோரோசிஸ், எலும்பு மெலிவு நோய், மூட்டு வலி, எலும்புருக்கி, முடக்குவாதம், எலும்பு மஜ்ஜைகள் ஏற்படக்கூடிய பிரச்சனை என எந்த விதமான எலும்பு தொடர்பான பிரச்சனையும் இல்லாமல் எலும்புகள் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு கேழ்வரகு ஹெல்ப் பண்ணும். நீரிழிவு நோயை கட்டுப்பாடோடு வைத்துக் கொள்வதற்கு கேழ்வரகு எடுத்துக்கலாம். ஸோ சுகர் ப்ராப்ளம் இருக்கிறவங்களாம் அந்த ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை கண்ட்ரோலில் வச்சுக்கிறதுக்கு கடுமையான உணவு பழக்க வழக்க நடவடிக்கைகளை வந்து மேற்கொள்ளணும். கண்ட கண்ட உணவுகளை வந்து சாப்பிட முடியாது. லோ கிளைசமிக் இண்டெக்ஸ், அதாவது குறைந்த கிளைசமிக் குறியீடு கொண்டிருக்கக்கூடிய உணவுகளை தான் எடுத்துக்கணும். அப்போ தான் அது அவங்களுடைய உடம்புல ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை கண்ட்ரோல் பண்ணும். ஸோ நீரிழிவு நோயாளிகள்லாம் அரிசி உணவு வந்து தவிர்க்க வேண்டும் அப்படின்னு சொல்லும்போது அவங்களுக்கு வந்து பழுப்பு உணவு வந்து சாப்பிட்றதுக்கு, பழுப்பு அரிசி சாப்பிட்றதுக்கு வந்து ரெக்கமெண்ட் பண்ணப்படுறாங்க. அதே நேரம் கேழ்வரகு வந்து இவர்களுக்கு ஏற்ற ஒரு உணவு தான். ஏன்னா கேழ்வரகுல வந்து லோ கிளைசமிக் இண்டெக்ஸ் இருக்குது. அதாவது கேழ்வரகு வந்து ஒரு குறைந்த கிளைசமிக் குறியீடு கொண்டிருக்கக்கூடிய உணவு அப்படின்றதால இதை நம்ம எடுத்துக்கொள்ளும் போது நம்மளோட ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவு நமக்கு வந்து கண்ட்ரோலில் தான் இருக்கும். செரிமானத்தை வந்து நமக்கு கேழ்வரகு மெதுவாக்குவதால் உடல் ரத்தத்தினுடைய அளவு நமக்கு வந்து அதிகரிக்காது. ஸோ அதாவது ரத்தத்தில் சர்க்கரையினுடைய அளவு கண்ட்ரோலாகவே இருக்கும். நாளடைவில் அந்த சுகர் பிரச்சனை நீங்கள் விடுபடலாம். சுகர் ப்ராப்ளம் உங்களுக்கு வரக்கூடாதுன்னு நினச்சிங்கன்னா இப்போ இருந்தே வாரத்தில் ஒரு தடவையாவது கேழ்வரகு உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கொள்ள பாருங்கள். அது உங்களுக்கு ஆரோக்கியம் தான்.
அனிமியா என்று சொல்லக்கூடிய அந்த ரத்த சோகை நோய் குணப்படுத்தப்பட்டு மீண்டும் வராமல் தடுக்கப்படுவதற்கு கேழ்வரகு எடுத்துக்கலாம். இப்போ கேழ்வரகு வந்து இரும்பு சத்து இருந்திருக்கக்கூடியது. ஏன்னா நமக்கு இரும்பு சத்து பற்றாக்குறையால் தான் நமக்கு வந்து அனிமியா என்று சொல்லக்கூடிய அந்த ரத்த சோகை நோய் ஏற்படுது. ஸோ இரும்பு சத்து குறையும் பொழுது ரத்த சிகப்பணுக்களினுடைய லெவல் வந்து குறைய ஆரம்பிக்கும். ரத்த சிகப்பணுக்களுடைய லெவல் குறையும் பொழுது ரத்த புரதமான ஹீமோகுளோபினுடைய கவுண்ட் வந்து குறையும். ஸோ இதனால் நமக்கு என்ன ஆகும் அப்படின்னா நம்மளுடைய ஹீமோகுளோபின் நம்மளுடைய உடல் உறுப்புகள் இருக்கக்கூடிய அனைத்து பாகங்களுக்கும் ஆக்சிஜன் வந்து கடத்தி செல்லாது. இதனால் நமக்கு பலவிதமான இப்போ உடல் பலவீனம் ஏற்படுவது, உடல் வந்து நமக்கு சோர்வாக இருக்கிறது, தலை சுற்றல், வாந்தி, குமட்டல், மயக்கம், இந்த மாதிரி அனிமியாவுக்கான அறிகுறிகள்லாம் இருக்கும். ஸோ நம்ம இரும்பு சத்து இருக்கக்கூடிய கேழ்வரகு எடுத்துக்கிட்டோம்னா கிடைக்கக்கூடிய ஊட்டச்சத்து பற்றாக்குறையை நிவர்த்தி செஞ்சு ரத்த சிகப்பணுக்களினுடைய அளவுகளை கரெக்டான லெவலில் மெயின்டைன் பண்ணி ரத்த சோகை பிரச்சனை நம்ம விடுபட்டலாம். ஏன்னா நமக்கு அப்போ தான் ஹீமோகுளோபின் சப்ளை வந்து உடல் உறுப்புகள் இருக்கக்கூடிய அனைத்து பாகங்களுக்குமே கரெக்டான நல்லா நடக்கும். அதனால் நீங்கள் ரத்த சோகை பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கு கேழ்வரகு எடுத்துக்கலாம். இதயம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு கேழ்வரகு எடுத்துக்கலாம். கேழ்வரகு வந்து கொலஸ்ட்ரால் மற்றும் சோடியம் இல்லாதது. மேலும் இது நார் சத்து கொண்டு இருக்குது, விட்டமின் B3, niacin சத்துக்கெல்லாம் கொண்டு இருக்குது அப்படின்றதால ஸோ இது வந்து நல்ல கொழுப்பினுடைய அளவை வந்து நமக்கு அதிகரிக்க செய்யும். அதாவது நம்மளுடைய இதயம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு நல்ல கொழுப்புகள் மட்டும்தான் வேணும், கெட்ட கொழுப்புகள் வேண்டாம். இப்போது ரத்த நாளங்களில் படிந்திருக்கக்கூடிய கெட்ட கொழுப்புகளை கரைத்து வெளியேற்றி இதயம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு வேண்டிய நல்ல கொழுப்புகளை கொடுக்கக்கூடியது கேழ்வரகு தான். இதனால் ரத்த நாளங்கள் இயல்பான அளவில் சுருங்கி விரிஞ்சு இதயத்துக்கு ரத்தத்தை அனுப்புறதால மாரடைப்பு, பக்கவாதம், இதய நாளங்களில் பிளேக் நோய் ஏற்படுவது, ஸோ இந்த மாதிரி பலவிதமான பிரச்சனைகள் நமக்கு வந்து ஏற்படுவது தடுக்கப்படும். ஸோ ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த பிரச்சனையுமே நம்ம குணப்படுத்திக்கலாம். இதயத்தினுடைய தசை செயல்பாடு சிறப்பாக இருக்கிறதால இதயம் பன்மடங்கு பலமாக இருக்கிறதுக்கெல்லாம் நமக்கு கேழ்வரகு எடுத்துக்கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். செரிமானத்தை மேம்படுத்தக்கூடியது கேழ்வரகு. நமக்கு எப்போது செரிமானம் சார்ந்த பிரச்சனைகள்லாம் இருக்குது அப்படின்னா நம்ம நார் சத்தும் நீர் சத்தும் குறைவாக இருக்கக்கூடிய உணவுகளை தான் எடுத்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்றது அர்த்தம். ஸோ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார் சத்து வளமான அளவில் நிறைந்திருக்கக்கூடிய உணவுகளை சாப்பிடும் பொழுது செரிமானத்தை மேம்படுத்திக்கலாம். அதனால் கேழ்வரகு எடுத்துக்கோங்க. கேழ்வரகுல நார் சத்து இருக்குது. கேழ்வரகு செரிமான ஆரோக்கியத்திற்கு சிறந்த ஒன்று தான். இது வந்து குடல் இயக்கத்திற்குமே உதவிகரமாக இருக்கும். சீரற்ற குடல் இயக்கம், கடுமையான மலச்சிக்கல் போன்ற பிரச்சனைகள் வந்து வராமல் தடுக்கிறதுக்கு நம்ம நீங்கள் நார்சத்து இருக்கணும் அப்படின்றதுக்காக கேழ்வரகு எடுத்துக்கலாம். கேழ்வரகு வந்து பார்த்தோம் அப்படின்னா உங்களுடைய செரிமானத்தை மேம்படுத்தி உதவி மலச்சிக்கல் பிரச்சனையிலிருந்து உங்களை குணப்படுத்தி மீட்டு உங்களுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா அந்த பிரச்சனைகளை வராமல் பாதுகாக்கும். ஸோ குறிப்பாக நீங்கள் உணவுகளை சாப்பிடுவீங்க. உணவுகளை சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் கேழ்வரகு சாப்பிட்டீங்கன்னா கேழ்வரகுல இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் நீங்கள் உணவுகளை சாப்பிட்டதுக்கப்புறம் அந்த உணவுகளை செரிமானமாக வைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ செரிமானமான உணவுகள் வந்து ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்பட்டதுக்கப்புறம் மீதம் இருக்கக்கூடிய கழிவுகள் குடல்கள் இருக்கக்கூடிய நல்ல பாக்டீரியாக்கள் மூலமாக எளிமையான முறையில் வெளியேற்றப்படுவதற்கு தான் கேழ்வரகு ஹெல்ப் பண்ணும். ஏன்னா கேழ்வரகுல வந்து ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார் சத்து இருக்குங்க இல்லையா? ஸோ அதனால தான். ஸோ இதை வந்து நீங்கள் எடுத்துக்கொள்ளும் போது அந்த எந்த விதமான செரிமானம் சார்ந்த பிரச்சனையுமே உங்களுக்கு இருக்காது. கழிவுகள் தங்குவதால் மலச்சிக்கல் ஏற்படுவது, அதே போல் சீரற்ற குடல் இயக்கம், உங்களுக்கு அதன் காரணமாக ஏற்படக்கூடிய வயிற்று வலி, வயிற்றுப்போக்கு, வாயு பிரச்சனை, வயிற்று பொறுமல், வயிற்று மந்தம், இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் விடுபட்டலாம். செரிமான மண்டலம் தன்னுடைய வேலையை மிக சிறப்பாக செய்கிறதுக்கு கேழ்வரகு எடுத்துக்கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியமாக இருக்குது.
ஸோ குறிப்பாக உடல் எடையை எந்த விதமான பக்க விளைவுகளும் இல்லாமல் ஆரோக்கியமான முறையில் குறைக்கிறதுக்கு கேழ்வரகு எடுத்துக்கலாம். இப்போ உடல் பருமன் நமக்கு வந்து குறைய விரும்பணும் அப்படின்னா நம்ம அதிக கலோரிகள் இருக்கக்கூடிய உணவுகளை முதல்ல சாப்பிட்றதை நிறுத்திட்டு குறைந்த கலோரிகள் இருக்கக்கூடிய, ஆனால் அதே சமயம் அந்த உணவுகள்லாம் நம்மளுடைய பசியை கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி இருக்கணும். ஸோ அந்த மாதிரி உணவுகளை தான் நம்ம எடுத்துக்கணும். ஸோ இயற்கையாகவே கொழுப்பு சத்துக்களை வந்து கொடுக்கக்கூடியது, அதாவது பார்த்தோம் அப்படின்னா நமக்கு எடுத்துக்கொள்ளக்கூடிய அந்த கேழ்வரகுல வந்து அந்த இயற்கையாகவே ஆரோக்கியமான கொழுப்பு சத்துக்கள் தான் இருக்குது. ஸோ இது என்ன பண்ண முடியும்னா ஏற்கனவே நம்மளுடைய உடலில் தேங்கியிருக்கக்கூடிய அதீத கொழுப்புகளை கரைத்து நமக்கு ஆற்றலாக மாற்றி கொடுத்து நாம் எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு கேழ்வரகு நம்மளுடைய உடல் எடையை வந்து குறைத்து கொடுக்கும். ஸோ கேழ்வரகு வந்து பார்த்தோம் அப்படின்னா இயற்கையாகவே உங்களுடைய கொழுப்புகளை குறைக்கக்கூடிய தன்மை கொண்டிருக்கிறதால எடை இழப்புக்கு இது உங்களை ஊக்குவிக்கும். மேலும் கேழ்வரகுல இருக்கக்கூடிய ட்ரிப்டோஃபேன் தான் உங்களுடைய பசியை வந்து குறைச்சி கண்ட்ரோல் பண்ணுது. ஸோ இதனாலவே நீங்கள் கூடுதல் கலோரிகள் எடுத்துக்கொள்ள தயங்குவீங்க. பசி வந்து உங்களுக்கு கண்ட்ரோலாக இருக்கிறதால கண்ட கண்ட உணவுகளை சாப்பிட்டு வெயிட் போட்டுக்க மாட்டீங்க. கேழ்வரகுல இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் ஏற்கனவே உங்களுடைய உடலில் தேங்கியிருக்கக்கூடிய அதீத கொழுப்புகளை கரைத்து ஆற்றலாக மாற்றி கொடுத்து நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய உடல் எடையை குறைத்து கொடுக்கிறதுக்கு கேழ்வரகு ஹெல்ப் பண்ணும். சருமத்திற்கு நன்மை செய்யக்கூடியது கேழ்வரகு. அதாவது நம்மளுடைய உடலை ஆரோக்கியமாக பராமரிப்பதை தாண்டி சருமத்தையும் ஆரோக்கியமாக பொலிவாக பராமரிக்கிறதுல கேழ்வரகு முக்கிய பங்கு வகிக்குது. கேழ்வரகுல வந்து முக்கிய அமினோ அமிலங்கள் உள்ளடக்கிய ஊட்டச்சத்துக்கள் இருக்குது. ஸோ கேழ்வரகுல இருக்கக்கூடிய மெத்தியோனின் மற்றும் லைசின் இந்த மாதிரி அமினோ அமிலங்கள்லாம் சருமத்தை சுருக்கம் இல்லாமல் வைத்துக் கொள்வதற்கும் உதவிகரமாக இருக்கும். தொய்வு ஏற்படாமலும் நம்மளுடைய சருமத்தை வந்து பாதுகாக்கும். ஸோ அதனால் நீங்கள் கேழ்வரகு எடுத்துக்கிட்டிங்கன்னா அது உங்களுடைய சருமத்தில் ஈரப்பதத்தை கொடுத்து ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக புத்துணர்ச்சியை உங்களுடைய சருமத்தை மாற்றும். உங்களுடைய சருமத்தில் இருக்கக்கூடிய டெட் செல்ஸ், அந்த இறந்த செல்கள், அழுக்குகள், கழிவுகள், கிருமிகள் இது அத்தனையுமே வெளியேற்றுவதால் மின்னக்கூடிய பளபளப்பான மிருதுவான சருமம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ உடல் ஆரோக்கியம் மட்டும் இல்லாமல் சருமத்தையுமே நம்ம நலமாக பாதுகாத்துக்கிறதுக்கு, தோல் சுருக்கம் எதுவும் இல்லாமல் இருக்கிறதுக்கெல்லாம் கேழ்வரகு எடுத்துக்கலாம். கேழ்வரகு நம்மளுடைய உணவுகளை எப்படி வேணால் சாப்பிட்லாம். கேழ்வரகு மாவு, கேழ்வரகு கஞ்சி, கேழ்வரகு ஸ்நாக்ஸு, கேழ்வரகு தோசை, இது மாதிரி நிறைய வந்து நம்ம வெரைட்டியாக ஃபுட்ஸ் வந்து செஞ்சு சாப்பிட்லாம். அதனால் நீங்கள் கேழ்வரகு அடிக்கடி உணவுகளை சேர்த்துக்கொண்டு இருக்கக்கூடிய நன்மைகளை பெற்று நலமோடு வாழுங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.